ஒரு வயசானவர் இருக்காரு. அவர் உள்ள இழுத்து போட்டு நீ யாரு, எதுக்கு எங்கெல்லாம் கொல்ல பாக்குற, நீ யாரு, உன் பேர் என்ன அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு அந்த வயசானவர் சொல்றாரு, இங்க யாரோ கத்துன மாதிரி இருந்துச்சு, அதான் ஹெல்ப் பண்ணலான்ட்டு நான் ஓடி வந்தேன். இந்த கிழவர் சொல்றது யாருமே நம்பல. ஏன்னா சுத்தி முத்தி யாருமே இல்ல, இவன் எப்படி நம்மளை பார்க்க வந்திருக்கான், அதனால இவன் சொல்றதை யாருமே நம்பல. இந்த கேம்ல டைமர் இருக்கு போல, இதை யாருமே நோட் பண்ணாம இந்த யாரையும் இவங்க சாவும் அடிக்கல. அதனால அந்த டைமர் முடிஞ்சு அதுலயே ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு மண்டை சூடாகி கொஞ்சம் தலை வலிக்கு தலை வலிக்கு கத்த ஆரம்பிச்சிருப்பான். கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி திரும்பி அந்த பாம் எஃபெக்ட்ல அந்த மண்டை வெட்டிச்சு செதறுது. இதை பார்த்தோன்னே எல்லாம் கத்துவாங்க. அப்பதான் இந்த குரூப்புக்கே புரியும் இந்த கேமோட சீரியஸ்னஸ். அதுல ஒரு பொண்ணு பயந்துட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவான். நான் இங்க மாதிரி இந்த இடத்துல நாங்க பிரச்சனைல மாட்டிட்டு இருக்கோம், இந்த லொகேஷனுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல ரெண்டு பேர் செத்ததுனால அந்த டிஸ்பிளேல இருபத்தி ரெண்டுன்னு வருது. அப்ப என்ன பண்றான் அந்த டாம் அந்த போர்டை எடுத்து, இது உண்மைதான், நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் செத்ததால தான் இப்ப டிஸ்பிளேல கூட இருபத்தி ரெண்டுன்னு வருது பாருங்க, இதை நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி இந்த கிழவர் ஒருத்தர் இருப்பார்ல, கிடைச்சதுடா ஒரு ஆடுன்ற மாதிரி மனசாட்சியே இல்லாம அந்த ஆளை சுட்டுறான். அந்த ஆளை சுட்ட உடனே டிஸ்பிளேல இருபத்தி ஒண்ணு அப்படின்ற மாதிரி வருது. இதை பார்த்த உடனே தொப்பிக்காரனுக்கு செம கோவம் ஆயிடுது. அந்த கேம் இருந்தா தானடா நம்ம எல்லாமே சாவோம் அப்படின்ட்டு அதை எடுத்து ஏதோ ஒரு கட்டையத்தை உடைக்க ஆரம்பிக்கிறான். அது உடையவே இல்லை, அந்த போர்டு அப்படியே இருக்கு. சரி என்ன பண்றது அப்படின்ட்டு எல்லாமே அந்த போர்டை எடுத்துட்டு வெளியே கிளம்பி போறாங்க அந்த தொப்பிக்காரனோட வண்டியில. இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் தான் இருக்காங்க ரொம்ப பயத்தோட. அதுல ஒரு பொண்ணு அப்பாவி மக்கள்லாம் கொல்லணும், நான்லாம் கொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அதுல டாம சொல்றான், நாம உயிர் வாழணும்னா எல்லாத்தையும் கொன்னுதான் ஆகணும், நான் அந்த இருபத்தி ஒரு பேரையும் கொல்லதான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த வண்டிக்கு முன்னாடி ஒருத்தன் வந்துடுறான், இது தெரியாம இடிச்சிடுறாங்க. அதுதான் அந்த அவன் திட்ட வரான், இவங்க சரி என் மேலதான் தப்பு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திருப்பி அவன் முன்னாடி போயிட்டு இருக்கான். அப்பதான் அந்த டாம் சொல்றான், அவனை ஏத்தி சாவடி அப்படின்ற மாதிரி. சரி இவனும் என்ன பண்றது, வேற வழி இல்லைன்ட்டு அவனை ஏத்துறாங்க. அந்த நம்பரும் குறையல. பின்னாடி வந்து பாக்குறாங்க, அவன் ரெண்டு துண்டா கிடக்குறான், அப்பயும் அந்த நம்பர் குறையல. ஓஹோ இவன் என்ன சாவல போல இருக்கு, துடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு டாம் என்ன பண்றான், அவனை எட்டி மிதிச்சு மிதிச்சு ரத்தம் தெரிக்குது. பார்க்கவே அருவருப்பா இருக்கு. அவனை அப்படியே மிதிச்சு சாவடிக்கிறாங்க. இவங்க இப்படி இவனை கொலை பண்ணிட்டு இருக்கிறது அந்த பக்கமா வாக்கிங் வந்த ஒரு பொண்ணு பாத்துருது. அவனையும் உடலை எல்லாம் துரத்திட்டு போறாங்க. இந்த டாம் துப்பாக்கி எடுத்து நீட்டுறான். அப்படியே அந்த பொம்பளை ஓடிட்டே இருக்கும்போது ஒரு ஃபார்ம் உள்ள போயிடுது. இந்த ரெண்டு பேரும் துரத்திடுவாங்க, டாமும் அவன் சிஸ்டரும். கீழே தடுக்கி விழுந்த உடனே நீ அவனை கொன்னுடு அப்படின்ற மாதிரி டாம் சிஸ்டர் கையில கொடுக்குறான் துப்பாக்கி. ஆனா என்னாலலாம் யாரையுமே கொல்ல முடியாதுப்பா அப்படின்னு டாம் சிஸ்டர் சொல்ல, சரி நானே கொன்றுறேன் அப்படின்ட்டு துப்பாக்கியை வாங்கி டாம் அவன் நெத்தியில சுட்டு சாவடிச்சிடறான். இந்த டாம் தான் ரொம்ப மோசமான ஆளா இருப்பான் போல இருக்கு. இவங்க குரூப்புக்குள்ளே சண்டை வந்துருது. நமக்காக இந்த அப்பாவி மக்கள் எல்லாம் கொல்லணுமா அப்படின்ற மாதிரி தொப்பிக்காரனும் அவன் கூட இருக்கிற பொண்ணும் சொல்றாங்க. இந்த நாலு பேரும் வெளில நின்று பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு மட்டும் யாரையும் கொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி காருக்குள்ள உக்காந்துருப்பான். இப்படி இவங்க ரத்தக்கரியா இருக்கிறது அந்த வழியா வந்த ஒரு போலீஸ் பார்த்துட்டு என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதை சமாளிக்கிறான் அந்த தொப்பிக்காரன். இல்லைங்க நாங்க வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது அங்க மானு வந்துருச்சு, அந்த மானை நாங்க